Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய டியூஸ்டே மார்னிங் ரொட்டீனை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது டியூஸ்டே அப்படின்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் போடுவேன். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ப்ரீ பிளான் பண்ணுவேன், எப்படி வெற்றிலை தீபம் போடுறேன் அப்படின்றத தான் உங்களுக்கு ஒரு ப்ளாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். டியூஸ்டே அப்படின்னா என்னோடய டே வந்து morning four thirty to five தேர்ட்டிக்குள்ளே start ஆகும். ஸோ வந்து எழுந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலை வாசலில் டியூஸ்டே ஃப்ரைடே ரெண்டு நாளுமே மஞ்சள் குங்குமம்லாம் மாற்றி வச்சுருவேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ரெண்டு நாளும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்க வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு டைம் இருந்தது அப்படின்னா திங்கக்கிழமையே ஒரு சில வேலைகளை பண்ணிவிடுவேன். பூஜை பாத்திரம் விளக்குறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, சாமி படங்களுக்கு பன்னீர் வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை மேடையெல்லாம் திங்கக்கிழமையே ரெடி பண்ணி வச்சுருவோம். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வேல்மாறல் படிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. வேல்மாறல் படித்ததுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணது தான் அப்படியே முருகர் அபிஷேகம் வெற்றிலை தீபம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இன்வால்வ் ஆயாச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே இந்த முருகர் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த வேல் வழிபாடு பண்ணி வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களெல்லாம் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. அதனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நான் இது வரைக்கும் வேல் வழிபாடு பண்ணாமல் அபிஷேகம் பண்ணாமல் இருந்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே நான் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மாதம் கூட நான் ஸ்டாப் பண்ணது கிடையாது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், பத்து மாதம் எப்படி கண்டினியூவாக போட முடியுது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பன்னெண்டு மாதம் நான் டோட்டலாக அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் என்னால் போட முடியல. அந்த ரெண்டு மாதமும் ஹஸ்பண்ட் வந்து அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் போட்டுட்டாங்க. வெள்ளி செவ்வாழை நீங்கள் பூஜை பண்ணும்போது வா நிலைவாசலில் ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டு பாதியாக கட் பண்ணி அதில் ஒரு பக்கம் வந்து மஞ்சளும் இன்னொரு எலுமிச்சை பழத்தில் குங்குமமும் தடவி வைங்க. இந்த மாதிரி வைக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வராது. அதே மாதிரி இன்னொரு பவுலில் கொஞ்சோண்டு கல்லுப்பு, அதில் கொஞ்சம் மிளகு போட்டு வைங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டியை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். எப்பயுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கும் போது அது கீழே வந்து கொஞ்சோண்டு பச்சரிசி வச்சு ஒரு ரூபா காயின் ஒன்று வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். முன்னாடி நாளே ஒரு சில வேலைகளெல்லாம் முடித்து வச்சிடுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மார்னிங் எழுந்தோடனே சாமிக்கு பூ வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எந்த ஒரு அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா கடவுளுக்காக பண்ணும்போது முதல்ல வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதனால் முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கான அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் முன்கூட்டியே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அபிஷேகத்தில் உட்காருங்க. அபிஷேகம் பண்ணும்போது இடையில இடையில எந்திரிச்சு போகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. எங்கள் வீட்டு முருகர் சிலையில் அவர் கையில் இருந்த சின்ன வேல் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி காணாமல் போயிடுச்சு. அந்த வேல் காணாமல் போனோடனே ரொம்ப மனசு கவலையாயிருச்சு. வீட்டில் தேடாத இடமே இல்லை.
சரி, புதுசாக ஒன்று வாங்கிடுவோன்னு சொல்லி கடைகளில் கேட்டு பார்த்தா இந்த சைஸ் வேலு எங்கேயுமே கிடைக்கல, எங்ககிட்டயே ரெண்டு மூணு சிலை வேல் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, வெப்சைட்டில் தேடி பார்ப்போம்னு தேடிட்டு இருக்கும் போது தான் ஒரு வெப்சைட்டில் எனக்கு இந்த குட்டி வேல் கிடச்சிது. ரெண்டு வேல் கொடுத்துருந்தாங்க, பாக்கெட் வேலு. ரெண்டுமே சேர்த்தே டூ டுவெண்ட்டியோ என்னமோ தான் வந்திருந்தது. சரி, ஒன்று சாமிக்கிட்ட வச்சுட்டு இன்னொன்று நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அந்த வேல் வீட்டுக்கு வந்த பிறகு தான் மனசே நிம்மதியாச்சு. அவர் கையில் வேல் இல்லாமல் பார்க்கும்போது ஏதோ ரொம்ப குறையாகவே இருந்தது. அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணி, பால், மஞ்சள், நான் வந்து விபூதி இல்லைன்னா சந்தனம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். தேன் அபிஷேகம், அப்புறம் கடைசியாக பன்னீர். நீங்கள் அஞ்சு அபிஷேகம் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மூணு அபிஷேகம் கூட பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அபிஷேகமே பண்ணாமல் அவரை கையெடுத்து கும்பிட்டிங்கன்னா கூட அவர் கண்டிப்பாக நமக்காக செவிசாய்ப்பார். எந்த ஒரு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் முதல்ல வந்து நம்ம சுத்தமான தண்ணியை வச்சு முதல்ல அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பொருட்கள் வச்சு பண்ண போகிறோமோ அதை வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் இடையில வந்து தண்ணி வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு தான் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்பயுமே அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல வந்து மங்களகரமான மஞ்சள் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவேன். மஞ்சள் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை வந்து ரொம்ப மங்களகரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் முதல்ல மஞ்சள் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அபிஷேகம் பண்ண பிறகும் அவருக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ தூவி தீபாரதனை காமிச்சிட்டு அடுத்த அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணணும். மஞ்சள் முடித்த உடனே ரெண்டாவதாக நம்ம பண்ண போகிற அபிஷேகம்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த பாலை வந்து காய்ச்சவோ தண்ணி கலக்கவோ கூடாது. ஒரு சின்ன பேக்கெட் பால் வாங்கிட்டு வந்தாலும் அதை டைரெக்டாக வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். பால் அபிஷேகம் பண்ணுறது எப்படி, எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் போல் களங்கம் இல்லாத மனசோடு நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பால் அபிஷேகம் பண்ணுறது. நான் ஒரு சில வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன், முருகர் உங்கள் கூட இருக்கார் அப்படின்றதுக்கு சாட்சியாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அவருக்காக செய்கிற பூஜை வந்து எக்காரணத்தை கொண்டும் தடைப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எனக்கே ஒரு சில டைம் ஆச்சரியமாக தான் இருக்கும். நம்ம முருகருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு மனசார நினைக்கும் போது நம்ம உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைச்சி ஒரு சில விஷயங்கள் போஸ்ட்போண்ட் ஆகி போயிருக்கு. அப்போ அந்த மாதிரி நடக்கும்போது தான் எனக்கு வந்து அவர் மேலே இருக்க நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகவே போகுது. நம்ம வந்து அதை வந்து வேண்டுதலாக வைக்கலைன்னா கூட நம்ம மனசில் என்ன நினைக்கிறோன்றது அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து நமக்கு வந்து நடத்தி கொடுக்குறாரு. மூணாவதாக நான் பண்ணுற அபிஷேகம் பார்த்திங்கன்னா எப்பயுமே தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம் பண்ணும்போது அந்த தேன் மாதிரியே நம்ம வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவதாக நான் பண்ணுற அபிஷேகம் பார்த்திங்கன்னா விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகர் அந்த அலங்காரத்தில் பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ அழகாக தெரிகிறாரு. அடுத்த அபிஷேகம் பண்ணவே மனசு வராது. விபூதி அபிஷேகம் பண்ணும்போது நம்ம குழந்தைங்களோட படிப்பு, நம்மளோட தொழில் வளர்ச்சியாக படிப்படியாக முன்னேறும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த ஒரு ஒரு பொருட்களோட பலன்களை வந்து நான் வந்து இப்போது இந்த வீடியோக்காக சொல்லலை. நான் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த பொருட்களோட பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஏற்கனவே பார்த்து வச்ச ஒரு விஷயம். அதை வந்து நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்த்து தானே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி யாரும் நினச்சிக்காதீங்க.
நம்ம பண்ணுற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் பார்த்தது.
அஞ்சாவதாக நான் பண்ணுற அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகரை ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு வெற்றிலை தீபம் போட்டுடலாம். கடைசி அபிஷேகம் இதுதான். பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு இருக்க தடைகள் சிக்கல்கள் எல்லாமே நீங்கி மன நிம்மதி தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அபிஷேகம் இந்தந்த பொருட்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. தேனில் பண்ணலாம், இளநீர் பண்ணலாம், தயிரில் பண்ணலாம், எலுமிச்சைப்பழம், பஞ்சாமிர்தம் எதுலனாலும் பண்ணலாம். அதுலேயும் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து அவருக்கு ரொம்ப விசேஷமானது. பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணும்போது நீங்காத நோய்களெல்லாம் நீங்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னாலே இது வரைக்கும் பண்ண முடியல. அதுக்கான நேரம் எப்போ வருது அப்படின்னு தெரியலை. சுவாமி அபிஷேகம் பண்ணி முடித்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு வெற்றிலை வந்து நல்ல வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. வெற்றிலை தீபம் போடுறதுக்கு முன்னாடி சர்க்கண கோலம் போட்டு அதை மேலே வச்சு நம்ம தீபம் போடலாம். ஆறு அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க வெற்றிலைக்கும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த ஆறு வெற்றிலையோட காம்பையும் கிள்ளி ஆறு அகல் விளக்கில் வச்சு நம்ம விளக்கேற்றணும்.
இந்த வெற்றிலைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலையோட நுனியில் லக்ஷ்மியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் குடியிருக்காங்கன்னு புராணங்களில் சொல்கிறாங்க.
மற்ற எந்த ஒரு செடியை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது பூவாகி காயாகி பழமாகி திருப்பி அந்த விதை மூலமாக இன்னொரு செடி உருவாகுது. ஆனால் வெற்றிலைக்கு ஒரே உருவம் தான். அதனால தான் அது வந்து கடவுளுக்கு உகந்த ஒரு பொருளாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்.
இந்த அபிஷேகம் பண்ண பால் பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அபிஷேகம் பண்ண பால் தேன் வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வந்து நீங்கள் செடிகளுக்கு கீழே கால்படாத இடத்துல ஊற்றிருங்க.
உங்ககிட்ட இருக்க எந்த பூவாக இருந்தாலும் சரி அதை வச்சு அவர் அலங்காரம் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க வெற்றிலைகள் மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வாங்க. நீங்கள் வந்து விளக்கேற்ற ஆரம்பித்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். எங்களோட வாழ்க்கையில் நான் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நம்பி அவரை வேண்டுனீங்க அப்படின்னா அவர் கைவிடவே மாட்டார். அதுக்காக தான் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சுவாமியும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே எனக்கு அவரை மிஞ்சி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் இப்படிலாம் அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் போட்டால் தான் அவர் வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை வச்சு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டா கூட போதும்.
வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சதுலேருந்து நான் பண்ணுற இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு ரெகுலராகவே போயிட்டு வந்துடுவோம். இது வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோயில். முருகர் வள்ளி தேவியானோட இருப்பார். இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் போனீங்கன்னா சுவாமியை வந்து மூலவர் வரைக்கும் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம போய் சுவாமி பக்கத்தில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வரலாம். மற்ற நாளில் இதுக்கு அலோடு கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.